பல கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்றது அஜித்துக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விவகாரங்கள் வர இந்த இன்வெஸ்டிகேஷனில் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு யார் அந்த தொடர்புடைய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் புள்ளியோ இல்லை அதிகாரியோ இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அந்த நம்பர் பிளேட் இல்லாத என்கொயரி போனது, மஃப்டியில் போயிருக்காங்க. அது இல்லாமல் அன்னெசரியாக போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கணும். ஒரு சின்ன இதுதான் நகை வந்து என்ன ஒரு 1000 கோடிக்கு நகையை வந்து திருடிட்டு போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு கோடி பெருமானம் உள்ள நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
1 கோடியா?
ஆமாம், 100 கோடியா 200 கோடியான்னு தெரில. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அஜித்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அவன் அதனால தான் அவனை வந்து இதை மறைக்கிறதுக்காக தான் வந்து கீதா அவர்களுக்கும் அஜித்துக்கும் உள்ள தொடர்பு இது நெடுங்காலமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரும். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவருன்றாங்க, ஃபேஸ்புக் ஃபாலோவருன்றாங்க. அஜித் வந்து நிகிதாவோட இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வந்து உண்மைகள் வருமா அப்படின்றது எனக்கு கேள்விக்குறிதான், சந்தேகம்தான். மறைக்கப்படும் மறைக்கப்படும் அப்படின்றதான் எனக்கு வந்து டவுட்டு.
குற்றப்பத்திரிகையில மறைக்கப்படும். ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு சரவண பெருமாள் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், அருமையாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ அஜித்தினுடைய லாக்அப் டெத்தில் இறுதி குற்றப்பத்திரிகையை வந்து தற்பொழுது சிபிஐ வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த இறுதி குற்றப்பத்திரிகையில் என்ன விஷயங்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சற்று மர்மமாக தான் இருக்குது. என்னென்ன விஷயங்கள்லாம் தாக்கல் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் வந்திருக்கும், உண்மை வெளியில வந்திருக்குமா?
இந்த அஜித் விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து இப்போ மறுபடியும் வந்து நம்ம பொலிட்டிக்கலாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எந்த அளவுக்கு உண்மை ஃபேக்ட்ஸை வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. ஏன்னா இப்போது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த விவகாரம் வந்து ரெண்டு விஷயங்களை மையமாக வச்சு போகுது. அஜித்துக்கு வந்து முக்கியமான ஏதோ தகவல் வந்து தெரியும், புரியுதுங்களா? அதாவது நகையை வந்து மாற்றுறதுக்காகவா, இல்லை நகை கையாடலா, இல்லை இதெல்லாம் வந்து அவங்க பண்ண nikita மூலியமாக மேலேருந்து கொடுக்குற சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவங்க பண்ண இதெல்லாம் அஜித்துக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். அது இல்லாமல் வந்து பல கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்றது அஜித்துக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விவரங்கள் வர இந்த இன்வெஸ்டிகேஷனில் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு யார் அந்த தொடர்புடைய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் புள்ளியோ இல்லை அதிகாரியோ இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க nikita அவங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு சார் இப்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸு போகிற கொடுக்குறாங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா சிஎஸ்ஆர் கொடுக்கணும். சிஎஸ்ஆர் இல்லை, எஃப்ஐஆர் இல்லை அப்படின்றத பட்சத்தில் வந்து நகையை திருடிட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதுக்கான இதுவே இல்லை, டாக்குமெண்டேஷனே இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போலீஸே எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ கூட இந்த ஒரு இதை வீடியோ பார்த்தேன். அந்த அம்மா கை உடஞ்சி இந்த துப்புரவு தொழிலாளர்களை எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட்டு வந்து சொல்கிறாங்க அவங்க, பாருங்கள் இந்த போலீஸ்க்கு வந்து பேட்ஜே இல்லை, பேரே இல்லை, என்ன நடக்குது சார் அது? அப்போ வந்து போலீஸ் போகிற ஆஃபீஸருங்க வந்து நம்பருக்கு இல்லாமல் இது இல்லாமல் மஃப்டியில் தான் போய்,
போலி நம்பர் பிளேட்ல வண்டி போச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமாம்மா போலி நம்பர் பேரில் போயிருக்கு. அதுதான் முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் சிபிஐயில் அதையும் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த பாயிண்ட் வந்திருக்கும், ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க.
போனது போலீஸே இல்லை. இல்லை, இப்போ நீங்க சொல்ற விஷயம் அதுல தானே வருது.
அதுதான் சார் இப்போ அப்படிதான். இது பாருங்க, அது மட்டும் இல்லை சார், நம்ம ஒரு பேர் என்ன அந்த ஒரு சண்முகவேல் விஷயத்துலையும் அப்படிதான். அவர் யார், ஒரு ஸ்பெஷல் எஸ்ஐங்க, அவர் போக வேண்டிய அவசியமே கிடையாது அந்த இடத்துல. வேற ஒரு டீம் போயிருக்கணும். இவர் போகிறாரு, அது இல்லாமல் வந்து பாதுகாப்பே இல்லாமல் போகிறாரு, கன் இல்லாமல் போயிருக்காரு, இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த குற்றப்பத்திரிகையில் வந்து முக்கியமான தகவல்கள் வெளியே வந்திருக்கும். பட் அது வந்து எந்த அளவுக்குள்ள பொலிட்டிக்கலாக வந்து டைவர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் புரியல. ஏன்னா இப்போ ஒரு சில இதை வந்து நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய யூடியூப் சேனலில் ஒரு இதில் சொல்லியிருக்காங்க தெளிவாக. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒன்று இந்த ராமஜெயம் கொலை, இந்த சிபிஐனோட மும்முரமான இது விசாரணை, இதெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் வந்து டெல்லி பயணம் போகிறாரு நம்ம முதல்வர் அவர்கள். ஸோ இதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் வந்து டெல்லி பயணம் போகிறதே வந்து தமிழக அரசியலில் வந்து உற்று நோக்குறாங்க, மக்களும் உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில ஊடகவியாளர் அதை வெளிப்படையாக சொல்கிறாங்க, இது என்ன எதுக்காக போகிறாங்க இந்த மாதிரி நேரத்தில் அப்படின்றதான் கேள்விக்குறியாக இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைகள் அங்கே வந்து வெளியே வந்திருக்கோம் அப்படின்றது தெரியல. பட்டு நம்ம வந்து இதை யார் நம்ம கமெண்ட்டும் பண்ண முடியாது ரொம்ப பெருசாக. ஏன்னா நம்மளுக்கு இப்போ அதில் என்ன வருன்றது பத்திரிகை ரிப்போர்ட்ஸ் வெளியே வந்தால் தான், அந்த விசாரணையோட இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் வந்தால் தான் வரும். அது வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் என்னென்னா பொலிட்டிக்கலாக வந்து இதில் இருக்கக்கூடிய இதை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்கிற கருத்துக்கள் அப்படி தான் இருக்குது. அந்த ஆங்கிளில் தான் போவோம். ஸோ இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் இதுதான் இந்த குறிப்பாக வந்து அந்த நம்பர் பிளேட் இல்லாத என்கொயரி போனது, மஃப்டியில் போயிருக்காங்க. அது இல்லாமல் அன்னெசரியாக போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கணும். ஒரு சின்ன இதுதான் நகை வந்து என்ன ஒரு 1000 கோடிக்கு நகையை வந்து திருடிட்டு போயிட்டாரு. என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி பெருமானம் உள்ள நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
1 கோடியா?
ஆமாம், அந்த மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகலை. 1 கோடி பெருமானம் ஒரு நகையை நாங்கள் வச்சுருந்தோம் வண்டியில், அது காணாமல் போச்சு அப்படின்னு தான் அவங்க இது பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஆகையால் இது வந்து பெரிய ஒரு கோடி ரூபாய் அப்படின்றது வந்து சரி அப்படியே வச்சுக்கிட்டா கூட, 1 கோடி பெருசுன்னு வச்சுக்கிட்டா கூட அதை வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்து நம்ம அந்த வீடியோலாம் பார்த்தோம், கோயிலுக்குள்ளே வச்சு அடித்து துன்புறுத்தி அவரை வந்து விசாரிக்கிறாங்க. மிளகா பொடியை வாங்கிட்டு வந்து கொடுத்ததே அவர் நண்பர் தான் சொல்கிறாங்க. பக்கத்தில் இருந்த கோயில் பக்கத்தில் இருந்த கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனில் வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆனால் வந்து இது வந்து உண்மைகள் வெளியே வருமா வராதா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேக குறிகள் இருக்குது.
அந்த 200 கோடி அப்படிங்கிற மேட்ரு.
அதுதான், அது வந்து 100 கோடியா 200 கோடியான்னு தெரில. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அஜித்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அவன் அதனால தான் அவனை வந்து இதை மறைக்கிறதுக்காக தான் வந்து இது பண்ணிட்டாங்க. நான் கூட சொன்னேன், இந்த ராமஜெயம் விஷயத்தில் கூட அவங்க ரைஸ் மில்லில் வந்து ஏதோ பண மூட்டைக்கு இது இந்த மூட்டையை மாற்றி வச்சுட்டு ஏதோ ஒரு பையனை வந்து அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க அந்த இதில். ஸோ இதே மாதிரி என்கொயரி நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்ததில் அந்த பையனும் இறந்துருக்கான். அதுக்கான பேரம்லாம் இப்போ நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அந்த பையனுக்கு தெரியும் அப்படின்றதுனால தான் இதை வந்து மூடி மறைக்கிறதுக்காக அந்த பையனை வந்து இது பண்ணிட்டாங்க, டார்கெட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அதுதான் வந்து உடனடியாக அவங்க பேரம் பேசுகிறாங்க. என்னது 50 லட்சம் தரோம். ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறவர் போய் பேரம் பேசக்கூடிய அளவுக்கு என்ன அவசரம் இருக்குது, அவசியம் இருக்குது? அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்க கட்சியினுடைய வட்ட செயலாளரோ இல்லை மாவட்ட தலைவரோ அந்த லெவலில் இருக்கவங்க போகிறாங்கன்னா மேல்மட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் போவாங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். கேட்பாங்களா இவங்க கீழே இருக்கவங்க என்ன பண்ணலாம், இதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, மேலே கேட்டிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு மினிஸ்டர் லெவல்லையா யாரையாவது கேட்டிருப்பாங்க. கேட்டு இந்த மாதிரி விஷயம் ஐயா என்ன ஏன் பண்ணலாம், நாங்கள் போகலாமா, போய் தலையிடணுமா வேண்டாமா அப்படின்னு தகவல் கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த சேகர் பாபு விஷயத்தில் கூட எது கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, லோக்கலில் இருக்க ரவுடி எலிமெண்ட்ஸ் ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சேகர் பாபு ஐயாவை கேட்காம நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இந்த ரிப்போர்ட்ஸில் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இது சுவாரஸ்யமாக இருக்குது, பார்ப்போம். எனக்கு வந்து என்னோட சந்தேகங்கள்னால் பொலிட்டிக்கலாக இதை வந்து டைவர்ட் பண்ணுவாங்களா, ஒரு சில விஷயங்களை வெளியே வராமல் போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Okay sir. Sir, இன்னொரு விஷயம், இந்த குற்றப்பத்திரிகையில் இது வரைக்கும் வெளிவராத ஏதாவது சஸ்பென்ஸான விஷயங்கள் ஏதாவது இருக்குமா?
இல்லை, அதுதான் இப்போ நான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து யாருக்கு பல இடத்துல வந்து இதை வந்து பேசியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, nikita அவர்களுக்கும் அஜித்துக்கும் உள்ள தொடர்பு இது நெடுங்காலமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரும். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவருன்றாங்க, ஃபேஸ்புக் ஃபாலோவருன்றாங்க. அஜித் வந்து நிகிதாவோட இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ஃபாலோவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வரும். என்ன ஆக்சுவலாக நடந்தது, என்ன, எதனால் இது, மோட்டிவ் என்ன. ஒரு சர்வசாதாரணமாக சார் இப்போது அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணி இது பண்ணுறோன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவர் மோட்டிவ், ஒரு மோட்டிவோட தான் பண்ணியிருப்பாங்க. ஒரு மனுஷனோட மனசில் ஆள் மனதில் இதை பதிஞ்சிருக்கும், இவன் வந்து நம்ம இவனை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு. அப்போ தான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் வாண்டடாவோ அன்வான்டாவோ கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ சும்மா உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லாதப்போ நான் ஏன் போய் உங்கள்கிட்ட இது அன்லெஸ் அண்ட் அன்டில் இது வந்து மேட்டர் வந்து ரொம்ப கன்சர்னிங்காக இருக்கிற வரைக்கும் தான். அது கன்சர்னிங்காக ரொம்ப கன்சர்னிங்காக இருக்க போய் தான் இந்த விவகாரங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து எப்படியாவது நம்ம மறைக்கணும். அதுக்கு யாரை டார்கெட் பண்ணால் அஜித்தை டார்கெட் பண்ணால் முடிஞ்சுது அப்படின்றது தான் அந்த விவரங்கள்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த குற்றப்பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் பல உண்மைகள் வெளிவரும்னு எடுத்துக்கலாமா? பல உண்மைகள் மூடி மறைச்சிருக்கும் வரணும்.
வரணும். ஆனால் நான் வந்து கேள்விப்பட்ட அளவுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு ஒரு ஆர்வம், ஒரு சில ஆஃபீஸருங்க இந்த சிபிஐயில் வேலை செய்கிறவங்களாம் ஒரு சிலர்லாம் கேட்பேன் நான். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு சில ஃபேக்ட்ஸை வந்து மறைப்பாங்க. மேலேருந்து என்ன தகவல் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபேக்ட்ஸை மறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எந்த என்கொயரியாக இருந்தாலும் சரி. புரியுதுங்களா? அதாவது இப்போது ராஜீவ்காந்தி கொலை வழக்கு நடந்தது, அது இல்லாமல் அவர் பேர் சொல்ல வேண்டிய சொல்ல, ஒரு நல்ல சிறந்த தலைவர் தான் அவர், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பட் ஆனால் வந்து அவருடைய என்கொயரி, அந்த கொலை நடந்ததுக்கான என்கொயரி வந்து இப்போ பத்மநாபன் ஒருத்தர் இருக்கார், அவரை எக்ஸ்ட்ரடேட் பண்ணாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். எங்கே போனார் அவர்? அவருக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஏன்னா பிரபாகரனை தான் ஹைலைட்டாக சொல்கிறாங்க. பிரபாகரன் தான் வந்து ராஜீவ்காந்தி கொலை பண்ண சொல்லி சிவராசன் அனுப்பிச்சதாகவும் இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய பேக்ரவுண்ட்லாம் இருக்குது. இங்கேருந்து பொலிட்டிக்கலாக எப்படி சப்போர்ட் கொடுத்தாங்க அவங்க தங்குறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு. P6 காவல் நிலையம் இருக்குது சார் கொடுங்கையூரில், எவரெடி காலனியில். அதுக்கு அந்த காம்பவுண்ட் வால் இப்படி இருக்குன்னா இந்த காம்பவுண்ட் வாலும் சிவராசன் தங்கியிருந்த காம்பவுண்ட் வாலும் ஒன்றே ஒன்று தான். டெய்லி ஜாகிங் போகிறது, வாக்கிங் போகிறதெல்லாம் பார்த்துருக்காங்க போலீஸு. யார்? சிவராசன். டெய்லி மாடியிலேருந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தெல்லாம் அந்த காம்பவுண்ட்லேருந்து பார்த்தா தெரியும்ல போலீஸு.
அப்போ வந்து அந்த கொலை நடக்கும்போது வந்து P6 காவல் நிலையம் எங்கே இருந்ததுன்னா எவரெடி காலனியில் இருந்தது, கொடுங்கையூரில். அதே பில்டிங்க்கு பின்னாடி தான் அவன் இருக்கான், வாடகை எடுத்து தங்கியிருக்கான் அவங்களோட சகாக்களோட. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்து விவரங்கள் இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த என்கொயரியில் என்ன நடந்திருக்கும் ஆக்சுவலாக. இப்போ ஆதரவு இல்லாமலாம் வந்து என்னோட டவுட் என்னென்னா, அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்க பாதுகாப்பாக இருக்கணும்னா அங்கே வந்துட்டாங்களோ அப்படின்றதான் சந்தேகம். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்துட்டால் சந்தேகம் வராதுல்ல, சேஃப்டியும் கூட இல்லை. இப்போ அந்த காலத்தில் ஆட்சி செய்தவர்களுடைய சப்போர்ட் இருக்குன்னு தானே அர்த்தம். அவங்க சொல்லி தான் அங்கே வந்திருப்பாங்களோ அப்படின்றதான் சந்தேகம் வருது எனக்கெல்லாம். இப்போ என்கொயரினா அப்படி தான் கொண்டு போவேன் நான்.
Okay okay
எதுக்கு வந்து போலீஸு ஸ்டேஷன் பின்னாடி அவங்க தங்கியிருந்தாங்க, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அப்போது பொலிட்டிக்கலாக யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா, இதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்களா, அந்த இடத்த பாயிண்ட் அவுட் பண்ணது யார், வாடகைக்கு எடுக்க சொல்லி, ஏதாவது ஒரு லிங்க் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. சர்வசாதாரணமாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் முன்னாடி ஒரு எய்ம் பண்ணி வரான் சார், ஒரு பெரிய தேசத்தின் வல்லரசு ஆகக்கூடிய இந்தியாவினுடைய தலைவர் ராஜீவ்காந்தி கொலையை பற்றி பேசினா நான் ரொம்ப டீட்டெயிலாக பேசுவேன் நான்.
okay okay
ஏன்னா அது ரொம்ப டீப் சப்ஜெக்டில் போயிடும், புரியுதுங்களா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியமாக வந்து வீடு எடுத்து தங்குறாங்கன்னா, ஒரு நாட்டினோட தலைவர், ஒரு தேசத்தினோட தலைவர் இருந்தவர், ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து வந்தவர், அவங்களுக்கு எவ்வளோ இப்போ இன்ஃப்ளூயன்ஷியல் இது இருக்கும். சர்வதேச அளவில் புகழ் பெற்றவர் ராஜீவ்காந்தி. எய்ம் பண்ணி வரா போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடியே தங்குறான்னா இப்போ எந்த அளவுக்கு வந்து வீக்காக இருக்கும் பாருங்கள். அப்போ யாரோட சப்போர்ட் இல்லாமல் அவங்க வந்து அங்கே வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி தங்கியிருக்க மாட்டாங்க.
okay.
So இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கலாக வந்து தான் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது, தெரியாமலாம் இருக்காது. மேல் மட்டத்தில் க்ளீனாக தெரியும் அவங்களுக்கு, அவங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த கொலை வழக்காக இருந்தது, சுவாதி கொலை வழக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லை, அதுதான் சொல்கிறேன். ஏன் அதை கோட் பண்ணுறேன்னா, மறுபடியும் இப்போ அந்த சுவாதி கொலை வழக்கை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க யூடியூப் சேனலில்.
ம் ம்
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வந்து உண்மைகள் வருமா அப்படின்றது எனக்கு கேள்விக்குறிதான், சந்தேகம்தான்.
குற்றப்பத்திரிகையிலே மறைக்கப்படும்.
மறைக்கப்படும் அப்படின்றதான் எனக்கு வந்து டவுட்டு. பெரிய மிகப்பெரிய $1 மில்லியன் கொஸ்டின் அது என்னை பொறுத்தளவுக்கு.
ஓகே.
மற்றவங்க எப்படி பார்க்குறாங்களா எனக்கு தெரியாது, யார் எப்படி பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி இது கிடையாது. என்னோட அனலிசிஸ் பிரகாரம் இதுதான் இருக்குன்றதை நான் கெஸ் பண்ணுறேன். என்னோட கெஸ்டிமேட் இதுதான்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.